பிற்படுத்தப்பட்ட மக்களின் அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவோம் என்று நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பாஜக எத்தனை பொய்களை கூறி திசை திருப்பும் முயற்சிகளில் ஈடுபட்டாலும் தலித், பழங்குடி, சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு அவர்களின் முழு உரிமைகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், பின்தங்கிய சமூகங்களின் முன்னேற்றத்திற்கான மிகப்பெரிய வழி கல்விதான் என்றும், தனியார் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் அவர்களுக்கான இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தனியார் பள்ளிகளில் ஒதுக்கப்பட்ட இடங்களில் பாதி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இபிசி குழந்தைகளுக்கு ஒதுக்கப்படும். தகுதியற்றவர்கள் என்று ஒதுக்கப்படும் அநீதியான நடைமுறை முடிவுக்கு வரும் என்று ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். இது கல்விக்கான போராட்டம் மட்டுமல்ல, இது உண்மையான சமூக நீதி மற்றும் சமமான வளர்ச்சிக்கான உத்தரவாதம் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான ஆர் என் ரவி விழாவில் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக குஜராத்தின் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆமி உபாத்யாத் கலந்து கொண்டார். விழா அழைப்பிதழில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பெயரும் இடம்பெற்றிருந்த நிலையில் அமைச்சரும் உயர்கல்வித்துறை செயலர் சங்கர் ஆகியோரும் விழாவை புறக்கணித்தனர். பட்டமளிப்பு விழாவில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு மாணவர்கள் பட்டங்களும் பட்டயங்களும் பெற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் பதினைந்து பேர் முனைவர் பட்டமும், மூன்றாயிரத்து தொன்னூற்றி எட்டு பேர் முதுநிலை பட்டமும், மூன்றாயிரத்து ஏழு பேர் இளநிலை பட்டமும், நூற்று மூன்று பேர் டிப்ளமோ, ஐந்து பேர் முதுநிலை டிப்ளமோ, ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்கு பேருக்கு தொழிற்கல்வி பட்டயம் என ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் முன்னூற்று நான்கு மாணவர்கள் நேரடியாக சான்றிதழ்களை பெற்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் குறித்து அவதூறாக பேசியதை கண்டித்து நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டத்தில் நடந்த பிரச்சார பயணத்தின் போது காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையை குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி நெல்லை மாநகர மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திடீர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. திடீரென போராட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படத்தை துடைப்பத்தால் காங்கிரஸ் கட்சி மகளிர் அமைப்பினர் அடிக்கத் தொடங்கினர்.
அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் உருவப்படத்தை பிடுங்க முயற்சித்தனர். இது குறித்து இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே காங்கிரஸ் எம்எல்ஏ தலைமையில் எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரித்து காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீஞ்சூரில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவருமான துரை சந்திரசேகர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரிக்க முற்பட்ட போது காவல்துறையினர் அதனை கைப்பற்றிச் சென்றனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படங்களை தீயிட்டு கொளுத்தி காங்கிரஸ் கட்சியினர் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் குறித்து பேசிய அவதூறான கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்திலே காங்கிரஸ் கட்சியையும் அதன் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களையும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்துள்ளார்கள். அது அரசியல் வட்டாரத்தில் ஒரு நல்ல நடைமுறையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அவர் பேசியதை திரும்ப பெற வேண்டும் அல்லது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டமும் எடப்பாடி அவர்களுடைய உருவ பொம்மை எரித்தும் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆகவே காங்கிரஸ் கட்சியையும் காங்கிரஸ் தலைவர்களையும் அவதூறாக தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்களை காங்கிரஸ் தொண்டர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் உடனடியாக அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகத்தை அவரது இல்லத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்தார். இருவரும் அரை மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி உறுதியானதை தொடர்ந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுக முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவர் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மொட்டையந்தெருவில் உள்ள முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் இல்லத்திற்கு வந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சி வி சண்முகத்திடம் தனியாக பேசியுள்ளார். சி வி சண்முகத்திடம் பாமக நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸை சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துமாறு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. விரைவில் சி வி சண்முகம் மருத்துவர் ராமதாஸை சந்திப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலின் போது தபால் வாக்குகளின் எண்ணிக்கை முடிவு அறிவிப்பதில் புதிய நடைமுறையை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னதாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படாமல் இவிஎம்மில் பதிவான வாக்குகளை எண்ணி அனைத்து சுற்று முடிவுற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் தபால் வாக்குகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தற்போது புதிய நடைமுறையில் பதினெட்டாவது சுற்றில் தபால் வாக்கு எண்ணப்பட்டு முடிவு அறிவிக்க வேண்டும். இருபது சுற்றுகள் இருந்தால் பதினெட்டாவது சுற்று முடிவில் தபால் வாக்குகள் எண்ணி முடிவு அறிவிக்க வேண்டும். தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர்தான் அடுத்த சுற்று எண்ண வேண்டும். நிராகரிக்கப்பட்ட தபால் வாக்குகளை கட்டாய மறுசரிபார்ப்புக்கு உட்படுத்த வேண்டும் என அனைத்து மாநில தேர்தல் ஆணையர்களுக்கும் தேர்தல் ஆணையம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. திருமலை ஸ்ரீ ஏழுமலையான் கோவிலில் ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையத்தை ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தொடங்கி வைத்தார். அலிப்பிரி முதல் திருமலை வரை பக்தர்கள் நெரிசல், கியூ லைன் மேலாண்மை போன்றவற்றை கண்காணித்து தொழில்நுட்ப உதவியுடன் ஸ்ரீவாரி தரிசனம் சீராக நடைபெற இந்த கட்டுப்பாட்டு மையம் தொடர்ந்து ஆலோசனைகள் வழங்கும். இந்த ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையத்தின் செயல்பாடுகளை முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவுக்கு அதிகாரிகள் விளக்கினர். வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு ஸ்ரீ ஏழுமலையானின் வைபவத்தை விளக்கும் வீடியோக்களை காண்பிக்குமாறு முதலமைச்சர் பரிந்துரைத்தார். தேவஸ்தான நிர்வாகத்தின் கீழ் உள்ள அனைத்து கோவில்களையும் இந்த ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார். விழுப்புரத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் அமைச்சர் பொன்முடி பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் இந்த வருடத்திற்கான முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி விழுப்புரம் மாவட்ட சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்கள் என ஐந்து பிரிவுகளில் நூற்று எழுபத்தெட்டு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளித்து பாராட்டு சான்று வழங்கும் விழா விழுப்புரம் நகரப்பகுதி காகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள அரசு பொறியியல் கல்லூரி கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். பாமக சட்டமன்ற குழு தலைவராக வெங்கடேஸ்வரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் கே பாலு தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்டுள்ள அதிகார மோதலால் அன்புமணியை கட்சியை விட்டே நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்டார். இந்த நிலையில் கட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்றுவதில் இரு தரப்புக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. மொத்தம் பாமக எம்எல்ஏக்கள் ஐந்து பேரில் மூன்று பேர் அன்புமணி அணியிலும் இரண்டு பேர் ராமதாஸ் அணியிலும் உள்ளனர். வரும் பதினான்காம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணியை மாற்றக் கோரி அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவை செயலாளரிடம் மனு அளித்தனர்.
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத ரிஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இவர்களை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் என்பது மிக குறி லிமிட்டடு ஸ்கோப்பு தான் அவங்களுக்கு இருக்குது. அதில் கட்சியினுடைய தேர்தல் போது சின்னம் ஒதுக்குவது, தேர்தலில் போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருந்தால் அவர்களுக்கான அந்த சலுகையின் அடிப்படையில் இதற்கு முன்பு பயன்படுத்திய சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் செய்கிறது. அந்த சின்னத்தை இப்பொழுது எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தால் அதற்கான அங்கீகரிக்கக்கூடிய கடிதம் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வழங்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையம் அதனுடைய கட்சியினுடைய தலைவருக்கு கொடுக்கும். அதையும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, கட்சியினுடைய அலுவலகம் எது என்பது முக்கியமானது. கட்சியினுடைய அலுவலகம் பத்து திலக் தெரு என்பதையும் தேர்தல் ஆணையம் இப்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம் தொடர்பான இந்த முடிவுகளில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமான தலைவராக தொடர்கிறார்.
எங்கள் இன்றைக்கி நான் வந்தது வந்து எப்படின்னாங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கொண்டு வருகிறார். அதே மாதிரி தைலாபுரம் தோட்டம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாண்டிச்சேரி சாலையில் தனி வீடாக இருக்குது தைலாபுரத்தில். ஆக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கூடுதல் பா இப்போ வந்து மூணு மூணு ஆறு போலீஸ் தான் இருக்காங்க, பத்தாது. நம்ம மெட்டல் டிடெக்டரில் ஏன்னா தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அங்கே வந்து போகிறார்கள். அவர்களையும் ஒரு பரிசோதிப்பதற்காக மெட்டல் டிடெக்டர் கருவி வேண்டும் என்று சொல்வதற்காக நம்முடைய மாண்புமிகு அன்புக்குரிய நம்முடைய உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களையும் உயர்திரு உள்துறை செயலாளர் அவர்களையும் சந்தித்தோம். டிஜிபியும் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். எப்படின்னா இது வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அவர் வந்து அவருடைய உயிருக்கும் உடைமைக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக கருதுகிறோம். ஆன காரணத்தினால தான் அந்த பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டு நம்முடைய தலைமைச் செயலாளரிடத்தில் மனு கொடுத்துருக்கோம்.
நாட்டிலேயே பயணியர் கட்டணம் மூலம் வருமானம் ஈட்டுவதில் தெற்கு ரயில்வே முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. தெற்கு ரயில்வேயில் சென்னை உள்ளிட்ட ஆறு கோட்டங்களில் எழுநூற்று இருபத்தேழு ரயில் நிலையங்கள் உள்ளன. இவற்றில் கடந்த ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை மொத்தம் முப்பத்தி இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயணித்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட ஆறு புள்ளி ஐந்து எட்டு விழுக்காடு அதிகமாகும். மேலும் பயணியர் கட்டணம் மூலம் அதிக வருவாய் ஈட்டியதிலும் தெற்கு ரயில்வே முதலிடம் வகிக்கிறது. கடந்த ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று கோடி வருவாய் பெற்றுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட நான்கு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு அதிகம். வருவாய் அதிகரித்தாலும் தெற்கு ரயில்வே தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக தமிழக ரயில் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த பதினைந்து மாதங்களில் மட்டும் பீகாருக்கு பத்துக்கும் அதிகமான ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாட்டிலேயே முதன்முறையாக ரயிலிலிருந்து ஏவப்பட்ட அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை வெற்றி அடைந்தது. இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பாயக்கூடிய இந்த வகை ஏவுகணைக்கு ரயில் அடிப்படையிலான மொபைல் லான்ச்சர் வடிவமைக்கப்பட்டு சோதிக்கப்பட்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி கழகத்தின் சார்பில் ரயிலில் இருந்து அக்னி பிரைம் ஏவுகணையை ஏவி வெற்றிகரமாக பரிசோதனை செய்தனர். இந்திய ரயில்வே நெட்வொர்க்குடன் ஒருங்கிணைந்து சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட நடைமேடையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயிலில் இருந்து அக்னி பிரைம் ஏவுகணையை ஏவி வெற்றிகரமாக பரிசோதித்ததற்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி கழகத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் வெளிநடப்பு செய்து கழுத்தில் இரும்பு சங்கிலி அணிந்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக விவசாய சங்கத்தினர் மாநில துணைத் தலைவர் சுகுமாரன் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். பின்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தீபாவளி பரிசாக டிஏபி, பொட்டாஷ் காம்ப்ளெக்ஸ் விலையை மத்திய அரசு உடனடியாக குறைத்திட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். பாலஸ்தீன பிரச்சனையில் இந்தியா தலைமைத்துவத்தை நிரூபிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற காங்கிரஸ் குழு தலைவரான அன்னை சோனியா காந்தி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆங்கில நாளிதழ் ஒன்றில் அன்னை சோனியா காந்தி எழுதியுள்ள கட்டுரை ஒன்றில், பாலஸ்தீனத்தில் மனிதாபிமான நெருக்கடி குறித்து மோடி அரசாங்கம் ஆழ்ந்த மௌனத்தை கடைபிடிப்பதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மனிதநேயம் மற்றும் ஒழுக்கம் இரண்டையும் மோடி தலைமையிலான அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் அரசியல் அமைப்பு மதிப்புகள் அல்லது அதன் மூலோபாய நலன்களை விட இஸ்ரேலிய பிரதமருக்கும் மோடிக்கும் இடையிலான தனிப்பட்ட நட்பால் இயக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக அரங்கில் இந்தியாவின் நிலைப்பாட்டை ஒரு தனிநபரின் தனிப்பட்ட பெருமை தேடும் வழிகளில் மூடிவிட முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன பிரச்சனையை வெறும் வெளியுறவு கொள்கை விஷயமாக இந்தியா அணுகக்கூடாது என்றும் அன்னை சோனியா காந்தி குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்திற்கும் நாம் கடன்பட்டிருக்கிறோம் என்றும் சோனியா காந்தி தெரிவித்துள்ளதாக காங்கிரஸ் கட்சி தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு சீர்திருத்தம் மூலம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் என்றும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி பதிவு எளிதாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சர்வதேச வர்த்தக கண்காட்சி உத்தரப்பிரதேச மாநிலம் கௌதம புத்த நகர் மாவட்டத்தில் உள்ள கிரேட்டர் நொய்டாவில் இன்று முதல் வருகிற இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியில் இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளன. இதனை ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வர்த்தகர்களும் நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் பொதுமக்களும் பார்வையிட உள்ளனர். இளைஞர்கள், தொழில் முனைவோர் மற்றும் சர்வதேச பிரதிநிதிகளுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதே இந்த கண்காட்சியின் நோக்கமாகும். இந்த கண்காட்சியில் நாளை இந்தியா ரஷ்யா வர்த்தக உரையாடல் நடைபெற இருக்கிறது. இந்த உரையாடல் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்த கண்காட்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அப்போது கண்காட்சியில் தயாரிப்புகளை காட்சிக்கு வைத்துள்ள தொழில் முனைவோர்களிடம் பிரதமர் மோடி கலந்துரையாடினார்.
खुशी है कि यहां बाईस सौ से अधिक एग्जीबिटर्स अपने प्रोडक्ट्स और सर्विसेज का प्रदर्शन कर रहे हैं। इस बार ट्रेड शो का कंट्री पार्टनर रूस है, यानी इस ट्रेड शो में हम एक टाइम टेस्टेड पार्टनरशिप को और भी मजबूत कर रहे हैं।
காணாமல் போன குழந்தைகளை கண்டுபிடிக்க தனி இணையதளம் உருவாக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் காணாமல் போகின்றனர். இந்த சூழ்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் குழந்தைகள் கடத்தலில் ஈடுபட்ட நபரின் ஜாமீன் மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பி வி நாகரத்னா, ஆர் மகாதேவன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது குழந்தைகள் நலன் சார்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் நாடு முழுவதும் குழந்தைகள் கடத்தப்படுவது அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டனர். குழந்தை கடத்தல் மிகப்பெரிய சிண்டிகேட்டாக செயல்படுவதாகவும் இதன் மீது விரிவான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் எனவும் கோரினர். இதையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் குழந்தை கடத்தல் தொடர்பாக அனைத்து மாநில அரசுகளையும் இணைத்து மத்திய அரசு ஏன் குழு ஒன்றை அமைக்கக்கூடாது என கேள்வி எழுப்பினர். அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் இடையே ஒருங்கிணைப்பு அவசியம் என்றும் மத்திய உள்துறை அமைச்சகம் கண்காணிப்பில் தனி இணையதளம் செயல்பட வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். லடாக் விவகாரத்தை உணர்வுபூர்வமாக அணுக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கேட்டு லே நகரில் திடீரென இளைஞர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். லேவில் உள்ள பாஜக அலுவலகம், காவல் வாகனங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர்.
பாதுகாப்பு வீரர்கள் தாக்கப்பட்டனர். இந்த வன்முறையில் நான்கு பேர் உயிரிழந்தனர், எழுபது பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரி நேற்று நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்ததால் பதற்றம் நிலவியது. லடாக்கில் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணியிலிருந்து அங்கு எந்த வன்முறை சம்பவமும் நிகழவில்லை என உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிட்டுள்ளது. வன்முறையை தூண்டும் விதமான பழைய வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கரூர் அருகே பசுமை தமிழ்நாடு தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. தற்பொழுது தமிழகத்தில் இருபத்தி மூன்று புள்ளி தொன்னூற்றி எட்டு சதவிகிதமாக உள்ள வனப்பரப்பை வரும் இரண்டாயிரத்தி முப்பது முதல் முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் முப்பத்தி மூன்று சதவிகிதமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இருநூற்று அறுபத்தி ஐந்து கோடி மரங்கள் நடுவதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கரூர் மாவட்டம் வெள்ளியணை பகுதியில் செயல்படும் அமராவதி கலை அறிவியல் கல்லூரியில் பசுமை தமிழ்நாடு தினம் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து கல்லூரி கூட்டரங்கில் நடைபெற்ற விழாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய மீண்டும் மஞ்சப்பை பயன்படுத்துமாறு கூறி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வன அலுவலர் சண்முகம், கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கோவையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்கான இந்தியாவின் மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது. நான் உயிர் காவலன் திட்டத்தின் ஒரு பகுதியாக பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கும் மேலாக பங்கேற்கும் மனித சங்கிலி பிரச்சாரத்தை கோவை அவிநாசி சாலை அண்ணா சிலை அருகிலிருந்து விமான நிலையம் வரை நடைபெற்றது. உயிரமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட சாலை பாதுகாப்பு குறித்து மனித சங்கிலி நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தொடங்கி வைத்து கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உயரதிகாரிகள், கல்லூரி மாணவர்கள், என்சிசி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகர காவல், மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமாக சாலை பாதுகாப்பு உடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில் இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷனில் வந்து இன்னைக்கு கலந்து கொண்டிருக்காங்க. கோயம்புத்தூர்.
மாவட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்பில் வந்து கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு திட்டத்தில் வந்து இது ஒரு முக்கியமான பங்கு.
காது கேளாதோர் வாய்ப்பேச முடியாத மாணவர்களிடம் சைகை மொழியில் பேசிய தஞ்சை மாவட்ட ஆட்சியர் சைகை மொழியை முறையாக கற்றுக்கொண்டு அவர்களிடம் பேசுவதாக கூறினார். தஞ்சையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இந்திய சைகை மொழி தினம் மற்றும் சர்வதேச காது கேளாதோர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். காது கேளாத பிள்ளைகளிடம் சைகை மொழியில் பேசிய ஆட்சியர் சைகை மொழியை முறையாக கற்றுக்கொண்டு அவர்களிடம் பேசுவதாக கூறினார். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி பேரணி சரபோஜி கல்லூரி வழியாக ராஜராஜ மணிமண்டபத்தை அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய துப்பாக்கி சுடுதலில் இண்டிவிஜுவல் பிரான்ஸ் பதக்கம் மற்றும் டீம் கோல்டு பதக்கம் பெற்று மண்ணுக்கு பெருமை சேர்த்த மங்கைக்கு சிவகங்கையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். சமீபத்தில் கஜகஸ்தானில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய துப்பாக்கி சுடும் போட்டியில் சென்னை ரைபிள் கிளப் உறுப்பினர் ஆந்திரா ராஜசேகர் இந்திய அணியின் உறுப்பினராக கலந்து கொண்ட குழு பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் தனிப்பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளார். கடந்த எழுபத்தி இரண்டு ஆண்டுகளில் முதல் முறையாக ஆசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் பதக்கம் பெற்ற முதல் சென்னை ரைபிள் கிளப் உறுப்பினர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். இவர் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி கற்பூர சுந்தர பாண்டியனின் பேத்தி ஆவார். சாதனை படைத்த அந்திராவை பாராட்டி சிவகங்கை நகர முக்கிய பிரமுகர்கள் எடுத்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், இளைய மன்னர் மகேஷ் துரை, முன்னாள் எம் எல் ஏ குணசேகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டு அந்திரா ராஜசேகரை வாழ்த்தினர். மண்ணுக்கு பெருமை சேர்த்த மங்கைக்கு உள்ளூர் மக்கள் வாழ்த்து தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு பிரிவு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தலைமையில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி முன்னிலையில் காரைக்குடி செல்லப்பன் வித்யாமந்திர் பள்ளியில் பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கி மாணவ மாணவிகள் பாராட்டினார். பின்பு நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்திய அமைச்சர் விளையாட்டுத் துறையில் மாணவர்கள் சிறந்து விளங்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாக பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி துணை காவலர் கண்காணிப்பாளர் ஆசிஷ் புன்யா, மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் ரமேஷ் கண்ணன், செல்லப்பன் வித்யா மந்திர் பள்ளி நிறுவனர் செல்லப்பன், தாளாளர் சத்யன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் அருகே உள்ளூர் ஏழை மக்களுக்கு பட்டா வழங்காமல் மாற்று கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு இலவச பட்டா வழங்குவதை நிறுத்த வலியுறுத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் ஒன்றியம் வேடல் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் இலவச வீட்டுமனை இன்றி பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் ஆறு நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தேனம்பாக்கம் கட்டவாக்கம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு வேடல் கிராமத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது.
இதனை அறிந்து தங்கள் கிராம மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் வேடல் அருகே காலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சங்கர் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கஞ்சா விற்ற வடமாநில தொழிலாளியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தாராபுரம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினர் செங்கப்பள்ளி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த வழியாக சந்தேகத்திற்கிடமாக வந்தவரை பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சப்னா பைது என்பதும் அவர் விற்பனைக்காக கஞ்சாவை வைத்திருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவரை கைது செய்து அவரிடமிருந்து ஒரு கிலோ நூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். புதுக்கோட்டையில் வருவாய்த்துறையினர் போராட்டம் நடத்தியதால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பணிகள் பாதிக்கப்பட்டதுடன் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். புதுக்கோட்டை அசோக் நகர் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பங்கேற்ற வருவாய்த்துறையினர் முற்றிலுமாக தாங்கள் பணியை புறக்கணித்ததால் மனுக்கள் வாங்குவதற்கும் எழுதுவதற்கும் மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி பணியாளர்களை ஈடுபடுத்தியது. மேலும் இந்த முகாமில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு கோரிக்கைகளுடன் வந்த பொதுமக்கள் வருவாய்த்துறையினரில் இந்த போராட்டத்தால் அதிர்ச்சியடைந்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளிக்க வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும். இந்த திட்டத்தை செயல்படுத்த கூடுதல் பணியிடங்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி உங்களுடன் ஸ்டாலின் முகாமை வருவாய்த்துறையினர் புறக்கணித்தனர். தமிழகத்தில் திருச்சி, ராமநாதபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் முப்பது சதவீத தீபாவளி தள்ளுபடி விற்பனை தொடங்கியுள்ளது. திருச்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் இந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். திருச்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் நடைபெற்ற கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அவருடன் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், திருச்சி சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் மற்றும் மண்டல தலைவர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றினர். ராமநாதபுரத்தில் நடப்பாண்டுக்கான தீபாவளி தள்ளுபடி விற்பனையை குத்துவிளக்கு ஏற்றிய மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் புதிதாக வந்துள்ள பல்வேறு வகையான துணி ரகங்களை பார்வையிட்டார். இந்த ஆண்டு ஐம்பது லட்சம் வரை விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கோஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் பி ஸ்டாலின், துணை மண்டல மேலாளர் ஏ தீபா, விற்பனை நிலைய மேலாளர் பாண்டியராஜன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இதேபோன்று விழுப்புரத்தில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் தீபாவளி முப்பது சதவீத சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் முதல் விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் புதிதாக வந்துள்ள பட்டு புடவைகளையும் புதிய ரகங்களையும் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடலூர் மண்டலத்தில் எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு நம்மளுடைய விழுப்புரம் விற்பனை நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி சிறப்பு விற்பனையை இன்று காலை பதினோரு மணி அளவில் நாம் இங்கு துவக்கி வைத்துள்ளோம். இந்த கோஆப்டெக்ஸில் காலத்திற்கு ஏற்றாற் போற மாடர்ன் வெரைட்டிஸோட சேர்ந்து வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு வெரைட்டி உள்ள ஆடைகள் இங்கு விற்பனைக்கு வந்துள்ளது. கோவை கோரா காட்டன் சாரிகள், நெகமம், ஜெயங்கொண்டம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் மாடல்ஸ், பப்ளிக்கு விருப்பப்படுற அந்த டிசைன்ஸ், கலர்ஸ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து கோஆப்டெக்ஸ் நிறுவனம் வந்து இந்த ஆண்டு நம்ம உற்பத்தி பண்ணி அதை இங்கே மார்க்கெட்டிங்காக கொண்டு வந்திருக்காங்க. இதுல தீபாவளிக்கான சிறப்பு தள்ளுபடியாக முப்பது சதவீதம் வந்து எல்லாருக்கும் அவைல் பண்ணிக்கலாம். அரசு பணியாளர்களுக்கு இதுல ஒரு கடன் வசதியுடன் கூடிய ஒரு திட்டமும் இருக்கு. அவங்க ஆன் லோன் அதை வாங்கிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல அதை திருப்பி கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து கடலூர் மண்டலத்துக்கு மொத்தமா எட்டே டார்கெட்டா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்துல இரண்டு சென்டர்ஸ் இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை முதல் மிதமான மழை வரை பெய்து வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக அவ்வப்பொழுது லேசான மழை பெய்தது. காலை முதல் மேகமூட்டம் நிலவிய சூழலில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. இதனால் நாயுடுபுரம், ஏரி சாலை, செண்பகனூர், அப்சர்வேட்டரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விவசாயம் பாதிப்படைந்துள்ளது.